பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு, இறை வார்த்தை பனிரெண்டு. நீங்கள் அவசரப்பட்டு வெளியேறப் போவதில்லை, தப்பியோடுவதைப் போல் செல்வதும் இல்லை. ஏனெனில் ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ரவேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புனிதமான நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதத்தை தருவதற்காக, எங்களுக்கு பக்கபலனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தூயாதி தூயவரே உம்மை துதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். நற்கருணை நாதரே உம்மை நன்ற மன்றாடுகிறோம் அப்பா. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருப்பதற்காகவும், இரவு முழுவதும் எங்களை கண்மணி போல் பாதுகாத்ததற்காகவும், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் காண செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களை தேடி வருகின்றீர். நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய கூக்குரலை கேட்டு உடனடியாக நீர் பதில் தருகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் எங்களால் எதையும் செய்ய முடியவில்லை தகப்பனே. நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு தோல்வியும் இல்லை ஆண்டவரே. நாங்கள் வெற்றி பெற்றவர்களாய் இருக்கின்றோம். இஸ்ரவேல் மக்களோடு வழி நடந்து அவர்கள் சென்கின்ற இடமெல்லாம் பக்கபலனாய் இருந்து வெற்றியை கொடுத்தீரே. அதே வெற்றி வாய்ப்பையும் எங்களுக்கு தருகின்றீரே அப்பா. எங்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் எழும்பி வந்தாலும் அவர்களை எங்களுடைய திரு சமூகத்தில் இருந்து அப்புறப்படுத்தி போடுவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய தேவைகளை நீர் சந்தித்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அதிகாலையிலே உமது கரங்களை பிடித்து நடக்க உமது வார்த்தைகளை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், என் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருக்கின்றோம். பத்து கட்டளை பற்றி அறிந்திருந்தும் ஆண்டவரே, பத்து கட்டளைகளை நாங்கள் படித்திருந்தும் பத்து கட்டளைக்கு எதிராக பாவம் செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலே பாவ பிடிகளில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. என் ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கவும், என் ஆண்டவர் விரும்பக்கூடிய பரிசுத்தத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் தேடி அலைந்து அந்த பரிசுத்த தன்மையோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை தருவீராக.
என் ஆண்டவர் விட்டு சென்ற அனைத்தையும் கடைபிடித்து, என் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த வார்த்தைகளை கடைபிடித்து, என் ஆண்டவரை நோக்கி இருக்கவும் இடைவிடாது ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ரவேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார் என்கின்ற வார்த்தையின்படி என் ஆண்டவர் எங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கக்கூடிய வேளையிலே நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருப்போம். இந்த உலகத்திலே எங்களால் என் ஆண்டவருடைய கரங்களில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் இந்த நாளில் எங்களுக்கு வருகிறது சுவாமி. ஏனென்றால் ஆண்டவரே, உமது விருப்பப்படி நாங்கள் நடக்கக்கூடிய வேளையிலே எங்களுக்கு நீர் அறிவாற்றலையும் ஞானத்தையும் தருகின்றீர், மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருகின்றீர். ஆனால் என் ஆண்டவருடைய வார்த்தைகளை கடைபிடிக்காதபடி, என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றாதபடி அலைகிறவர்களுக்கு பாவம் செய்கிற சூழ்நிலை உருவாகிறது என்பதை உணர்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்ட நாங்கள் நன்றி அற்றவர்களாகவும் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் உண்டு. எனவே தகப்பனே, வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருடைய கரங்களை பிடித்து கொண்டு என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாடி என் ஆண்டவர் தரக்கூடிய அந்த பிரசன்னத்தினால் நிரப்பப்பட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் உயர்த்தும்படியாக நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் பக்கத்துணையாய் இருக்கின்றீர். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பொழிய செய்கின்றீர். நீர் நிலைகளுக்கு உமது பிள்ளைகளை அழைத்து வருகின்றீர். எந்த பிள்ளைகளாவது மானக்கேடு அடைந்தாலும் அவர்களை தேடி வந்து அவர்களுடைய பெயரை நிலைநாட்டும்படி நீர் உதவி செய்கின்றீர். நீரே கேடயமாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு மேன்மையாய் இருக்கின்றீர். மாசற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையை வழங்கக்கூடிய தெய்வமாய் இருக்கிறீர் என்பதை திருப்பாடல்கள் எண்பத்தி நான்காவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, மாசற்ற உள்ளத்தோடும் உண்மையான நெஞ்சத்தோடும் உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளி வழியாக யார் யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவருடைய அருளை தேடி வந்து என் ஆண்டவரிடம் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர வேண்டும். ஆண்டவரே, உமது பிரசன்னத்தை நீர் அவர்கள் உணரக்கூடிய வேளையிலே நீர் அவர்களை சுமக்கக்கூடிய ஒரு தகப்பனாய் இருக்கின்றீர். திருப்பாடல்கள் எண்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. துன்ப வேளையில் என்னை நோக்கி மன்றாடினீர்கள், நான் உங்களை விடுவித்தேன் என்கின்ற வார்த்தையின்படி துன்ப வேளையிலே என் ஆண்டவரை நோக்கி மன்றாடவும், துன்பங்களும் கஷ்டங்களும் சோர்வுகளும் வரக்கூடிய நேரத்திலே என் ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாகவும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தியிருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் மீது எழுந்தருள்வீராக, அவர்களை ஆசீர்வதிப்பீராக, அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குற்ற பலிகளை எடுத்து மாற்றிடுவீராக, உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. எந்த சூழ்நிலையிலும் என் ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய சித்தத்தை ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அணு தினமும் உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசுகின்றீர். நீர் எங்களோடு பேசக்கூடிய வேளையிலே அநேக முறை எங்களுடைய காதுகள் மந்தமாகி இருக்கின்றன, எங்களுடைய இதயம் கடினமாய் இருக்கின்றன. எனவே உமது வார்த்தைகளை கேட்காதபடி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பிள்ளைகளுடைய குரலுக்கு செவி கொடுத்து ஒவ்வொரு நாளும் நீர் அவர்களுடைய குரலை கேட்டு பதில் கொடுக்கின்றீரே. அதே போல் இந்த நாளிலே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றிடுவீராக. நீரே தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமாய் இருக்கின்றீர் ஆண்டவரே, உன்னதரே, பரிசுத்தரே. இந்த நாளிலே அனைத்து பிள்ளைகளையும் தொடுவீராக. அனைத்து பிள்ளைகளும் என் ஆண்டவருடைய வல்லமையை அறிந்து கொண்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். தகப்பனே, அவர்கள் ஏதாவது பாவம் செய்திருந்தாலும் இந்த நாளிலே அவர்களுடைய குற்றங்களை மன்னித்து அவர்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி அவர்கள் இந்த நாளிலே என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழும்படியாகவும் மனமாற்றத்தோடு தன்னுடைய குடும்பத்தோடு இணைந்து வாழக்கூடிய ஆண்டவரே ஒரு ஆற்றலையும் வல்லமையும் கொடுத்திடுவீராக. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, இந்த நோய் என்னை விட்டு மாறாதா என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. நீர் படைகளின் ஆண்டவராய் இருக்கின்றீர். உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளுடைய குரலை கேட்டு அவர்களுடைய நோய்களை குணமாக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். இந்த நாளிலே நோய்களை குணமாக்கி ஒரு அற்புதத்தை செய்திடுவீராக. தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.